கதிர் குரல் செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது வாக்கா சிவகுமார். கடலூர் மாவட்டம் பெண்ணாடம் அருகிலுள்ள எடையூர் அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் பல நாட்கள் ஆகியும் மூட்டை எடை போடாமல் விவசாயிகள் வேதனை.
விவசாயி காட்டுலேயும் கஷ்டப்பட்டு எங்கள் பொருளை நான் நகை நட்டில் அடகு வச்சுட்டு வந்து இந்த உரம் உரியா வாங்கி போட்டு எங்களுக்கு ஒன்று வாங்கிட்டு வந்து அரிசி வந்து போனாந்து போட்டிருக்கோம்.
சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் நடவடிக்கை எடுப்பாரா? விவசாயிகள் எதிர்பார்ப்பு.
போட்டு நெல் போடனாக்கா அவங்க என்ன சொல்கிறாங்க, சாக்கு வைல சாக்கு வைலங்கிறாங்க. சாக்கு வந்தாக்கா வண்டி வைலங்கிறாங்க.
வண்டி வரல.
லோடு ஏற்றலைங்க, லோடு ஏற்றி போகலங்கிறாங்க. லோடு வேறு தான் நிறையா அங்கே குடோன்னு வேறு கிடக்குது, இங்கே வேறு கிடக்குது. இங்கே நெல் வந்து பார்த்தாக்கா அது மட்டும் முட்டு முட்டாக கிடக்குது.
பார்த்து விவசாயி.
ராவில் வந்து நாங்கள் இங்கே வந்து காக்கிறதா இருக்குது. பாம்பு பூச்சி பிடிச்சி எங்கள் கதி என்ன வருது? திடீர்னு மானம் மழை பெஞ்சதுனாக்கா தனியாக குட்டை தண்ணி நிற்கும். நாங்கள் கஷ்டப்பட்டு எங்களுக்கு பலன் இல்லை. இது கவர்மெண்ட் பார்த்து நல்ல நடவடிக்கை எடுக்கணும். இதில் இடையில எடை போடுறவனுவோ எனக்கு மூட்டை சிப்பானுக்கு 50 50 ரூபா வாங்குறானோ, வாங்குறது இல்லாத எனக்கு ஜூஸ் வாங்கி கொடு, மெராண்டா வாங்கி கொடு, பிஸ்கட் வாங்கி கொடுன்னு கேட்குறானுவோ. இதெல்லாம் நீங்கள் தான் நடவடிக்கை எடுக்கணும். நீங்கள் நல்ல வழி காட்டணும்.